அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நாளுடைய மூன்றாவது நாள். ஆக்சுவலாக ரெண்டு நாளுமே பார்த்திங்கன்னா நான் வாய்ஸ் கொடுக்கல. வாய்ஸ் கொடுக்கல அப்படின்னாக்கா அந்த டைம் இருக்கக்கூடிய அந்த சவுண்டெல்லாம் நீங்கள் கேட்கலாம் அப்படின்றதுனால தான் நான் அதுக்கு சவுண்ட் கொடுக்கல. பட் வந்து ஒரு சிஸ்டர் வந்து இல்லை லாங் வீடியோவில் வாய்ஸ் கொடுத்து கொடுங்க, அப்போ தான் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. நான் கொடுக்காததுக்கு ரீசன் வந்து இதுதான். ஒரு பேக்ரவுண்டில் ஒரு மைல்டான ஒரு மியூசிக்கோட நம்ம அந்த மார்னிங் டைம் என்ன மாதிரி அந்த இயற்கையுடைய சத்தமெல்லாம் இருக்கும் இல்லையா, குருவி சத்தம், அதே போல் தண்ணி, இது அந்த மாதிரி ஒரு மைல்டான ஒரு மியூசிக்கோட அந்த சத்தத்தெல்லாம் கேட்கும்போது ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ரெண்டு வீடியோலையுமே பார்த்திங்கன்னா வாய்ஸ் கொடுக்காம தான் கொடுத்துருந்தேன். அடுத்து அவங்க சொன்னாங்க அப்படின்றதுனால இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா என்னோடய வாய்ஸ் கொடுத்து பேசியிருக்கேன். அதுக்காகவும் அடுத்து வந்து மகேஸ்வரி அப்படின்ற சிஸ்டர் வந்து சில டவுட்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. லாங் வீடியோவில் வந்து எனக்கு சில டவுட் இருக்குது, அதாவது சேனலில் பற்றி அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நானுமே வந்து இப்போ தான் நியூவாக சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். எனக்குமே அந்த அளவுக்கு எதுவுமே தெரியாது. அம்மணி அண்ணி சொல்கிற மாதிரி தான் நானுமே சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால வந்து அந்த அளவுக்கு எனக்கு தெரியல. ஆனால் நீங்கள் கேட்டிருந்த டவுட் வந்து எனக்கு தெரியும். என்ன கேட்டிருந்தீங்க அப்படின்னாக்கா, காப்பி ரைட்ஸ் வருது, எப்படி பேக்ரவுண்ட் மியூசிக் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கானதை வந்து நான் உங்களுக்கு இந்த லாங் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ எப்போவுமே வந்து நம்மளுக்கு இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணதோ பார்த்திங்கன்னா இந்த சேனல் இருக்க எல்லாருக்குமே வந்து யூடியூப் ஸ்டுடியோன்ட்டு ஒன்று ஒரு ஆப் இருக்கும் இல்லையா, அந்த ஆப்பை வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம இந்த கூகுளில் போயிட்டு நீங்கள் வந்து ஒய்டி ஸ்டுடியோ அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அந்த ஆப் வரும். அந்த ஆப்பில் வந்து லாகின் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஐடியை வந்து அது காமிக்கும். அதாவது நீங்கள் ஓப்பன் பண்ணியிருக்க சேனலோடைய டேஷ்போர்டு வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அப்போ வந்து நீங்கள் அதில் போயிட்டு சைடில் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து மியூசிக்ன்ற ஒரு விஷயம் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அதில் எல்லா மியூசிக்ஸுமே இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக் வேணும் அப்படின்னா யோசிக்கிறீங்களோ அதை நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணி அதை வந்து டவுன்லோட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆகும். ஒரு சிலதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கீழே வந்து பேன்னு சொல்லி அந்த அதுலேயே ஒரு ஆப்ஷன் மேலேயே காமிக்கும். உங்களுக்கு பே பண்ணுற மாதிரியும் இருக்கும், ஃப்ரீலேயும் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரி மியூசிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ, பே பண்ணுறதுல இருக்க மியூசிக் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அதை பண்ணிக்கலாம். அதுக்கான ஒரு இது வந்து நம்ம கொடுக்க வேண்டியது வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் அதெல்லாம் போனதில்லை, அதனால எனக்கு அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரியல. நான் இது வரைக்கும் பண்ணியிருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரீயில் தான் வரும். அதனால் வந்து எனக்கு அந்த பே பண்ணுற ஆப்ஷன் பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. இது பற்றி நீங்கள் வேணும்னா கூட யூடியூப்லேயே சர்ச் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு அதை எப்படி டவுன்லோட் பண்ணுறது, எந்த மாதிரி காப்பிரைட்ஸ் வந்து எடுக்கிறது, ரிமூவ் எல்லா விஷயமுமே வந்து நமக்கு யூடியூப்லேயே நமக்கு சொல்லி தருவாங்க. ஸோ அது மாதிரியும் தேடி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். ஆனால் ஒய்டி ஸ்டுடியோவில் போயிட்டு நம்மளுடைய இதுலேயே வந்து மியூசிக்ன்ற ஒரு விஷயம் கீழே லாஸ்ட்டில் வரும் உங்களுக்கு. நான் அதை வேணால் உங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி பண்ணி அதை ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது பார்த்து பாருங்கள். ஒரு ஷார்ட்ஸில் வேணால் நான் உங்களுக்கு அதை கரெக்டாக, ஏன்னா நம்ம அதை பார்த்தா தான் தெரியும். இப்போ நான் என்ன தான் சொன்னாலுமே வந்து அது உங்களுக்கு கரெக்டாக தெரியுமான்னு எனக்கு தெரியல. அதனால் வந்து நான் ஒரு சின்ன ஒரு ஷார்ட்ஸில் வேணால் அந்த சாங்ஸ் வந்து எப்படி போய் நம்ம எடுக்கிறோம், செலக்ட் பண்ணுறோம் அப்படின்றத பற்றின ஒரு டீட்டெயில் கொடுக்குறேன். இவ்வளோ தான். உங்களுடைய சேனல் நேம் பார்த்திங்கன்னா ஹோம் வித் மகேஸ்வரின்னு நினைக்கிறேன் அவங்க கொடுத்துருந்த சேனல் நேமு. கண்டிப்பாக ரன் பண்ணுங்கள். நம்ம சிஸ்டர்ஸ், நம்ம அம்மணி சிஸ்டர்ஸ் சொன்ன மாதிரி வந்து அவங்களுக்காக நம்ம எல்லாருமே அச்சீவ் பண்ணணும். ஏன்னா அவங்க அவ்வளோ ஒரு மோட்டிவேட் பண்ணுவாங்க இல்லையா நம்மளை. அந்த மோட்டிவேஷனால தான் இன்றைக்கி நான் ஒரு டைம் வந்து அப்படியே கொஞ்சம் டவுன் ஆகும், திருப்பியும் வந்து அவங்களுடைய வீடியோஸ் எல்லாத்தையும் கேட்பேன், திருப்பியும் பூஸ்டப் ஆகும், திருப்பியும் வந்துட்டு சேனலை வந்து ரன் பண்ணணுன்ற ஒரு மோட்டிவேட் பண்ணிவிட்டு ஓடுவோம். ஸோ எப்போவுமே வந்து விட்டுறாதீங்க சேனலை. ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்மளோட ஃபேமிலியே நம்மளுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கோங்களேன். நம்ம செஞ்சிட்டே இருக்கிறோம் அப்படின்னா தான் அது வந்து ஓகே, ஒன்றுமே பெருசாக பேச மாட்டாங்க. எடுத்துகிட்டு நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எடுத்த அதை வந்து ஒரு கம்ப்ளீட் பண்ணாமல் அப்படியே அதை விட்டாச்சா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்பாங்க இல்லையா. ஸோ அதை அதை யோசிக்கணும் நம்ம. அதை யோசிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஓடணும். கண்டென்ட் வந்து யோசிங்க, தினமும் யோசித்து யோசித்து ஒரு ஒரு புது கண்டென்ட்டாக கொடுக்கணுன்னுட்டு அந்த மாதிரி பண்ணி நம்ம சேனலை வந்து எப்படியாவது எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நானுமே ஓடிக்கிட்டே இருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம எல்லாருமே வந்து ஒரு சாதிப்போம். ஏன்னா அவங்க அந்தளவுக்கு நம்மளை மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க இல்லையா. ஸோ க நீங்களும் அந்த மாதிரி வந்து ஒரு எல்லா விஷயத்தையும் கற்றுக்கோங்க. யூடியூப் இருக்கும்போது நமக்கு ஒரு பிரச்சனையுமே கிடையாது. எந்த டவுட்டாக இருந்தாலுமே நீங்கள் அதில் சர்ச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அந்த டவுட் எல்லாமே அதை கிளியர் பண்ணிவிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளுடைய வேலைகளையும் அப்படியே பார்க்கலாம். இன்றைக்கி நான் வந்து காலையிலேயே பார்த்திங்கன்னா எந்திரிச்சி தெரு தெளித்து எல்லாம் கோலம் எல்லாம் போடலாம் அப்படின்னாக்கா மணி பார்த்திங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஆச்சு. அந்த டைம் வந்து டோர் ஓப்பன் பண்ணி வெளியில் போகிறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்த தொட்டு என்ன பண்ணேன்னா, ஏன்னா இப்போ சமீப காலத்தில் ஃபஸ்ட்லலாம் இங்கே எனக்கு சுத்தமாக பயமே கிடையாது, அவ்வளோ ஒரு சேஃப்டியாக இருந்த ஏரியா தான். ஆனால் இப்போ சமீபமாக வந்து சில பிரச்சனைகள்லாம் வர தொட்டு வெளியில் போகணும் அப்படின்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணேன்னா, சரி ஃபஸ்ட்டு உள்ளே இருக்கிற வேலை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கம்ப்ளீட்டாக வச்சிடலாம். வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா பொழுது விடிஞ்சிரும் இல்லையா, ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவு அந்த மாதிரி டைம்க்கெல்லாம் கொஞ்சம் ஆள் நடமாட்டம் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் என்ன பண்ணேன்னா உள்ளே இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே வந்து விளக்கு ஏற்றணும் அந்த மாதிரி ஃபுல்லாக ரெடி பண்ணிடுவேன். விளக்கு மட்டும் ஏற்றி நம்ம தூப தீபம்லாம் காமிச்சோன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை கம்ப்ளீட் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு எல்லா வேலையுமே உள்ளே என்னென்ன வேலையெல்லாம் செய்ய முடியுமோ ஃபஸ்ட்டு அது எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஃபைவ் ஓ கிளாக்கே இருக்கும்.
அந்த மாதிரி டைமுக்கு மட்டும்தான் நான் வந்து கேட் ஓப்பன் பண்ணி வெளியில் ஆள் நடமாட்டம் ஆரம்பிக்கும் போது தான் போவேன். ஸோ நீங்களாமும் சேஃப்டியாக அந்த மாதிரி இருக்கும்போது மட்டுமே கேட் ஓப்பன் பண்ணி வெளியில் போங்க. ஏன்னா இப்போ வந்து நிறைய சேஃப்டி வந்து நமக்கு இல்லை. என்ன தான் நம்ம பழகுன ஊராகவே இருந்தாலும் பழகுன தெருவாகவே இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு இருட்டான நேரத்தில் வந்து நமக்கு யாருக்குமே எப்போவுமே சேஃப்டி கிடையாது. ஸோ வீட்டில் இருக்க உள்ளே இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு எல்லா வேலைகளுமே கம்ப்ளீட்டாக முடிச்சிடுங்க. முடிச்சிட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறமா வந்து தெருவாசல் தெளித்து கோலம் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நம்ம உள்ள வரைக்கும் செஞ்சுட்டு கூட நல்லாவே பொழுதெல்லாம் விடிஞ்சதுக்கப்புறமா கூட விளக்கெல்லாம் குளிர வச்சுட்டு திருப்பியும் நம்ம செஞ்சுக்கலாம். ஏன்னா விளக்கெரியும் போது தான் நம்ம தெருவாசல் பெருக்கக்கூடாது, வீடு பெருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறமா கூட நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜையை முடிச்சுட்டு விளக்கு எல்லாத்தையும் குளிர வச்சுட்டு கூட ஒரு ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே கூட நல்லா பொழுது விடிஞ்சதுக்கு அப்புறமாவே கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா தெருவாசல் தெளிச்சிக்கலாம். உங்களோட ஏரியாவை பொறுத்து உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்குமே இங்கே கொஞ்சம் சேஃப்டி இல்லைன்றதுனால தான் நானுமே கொஞ்சம் லேட்டாக தான் பண்ணியிருந்தேன். ஆனால் நான் ஒரு ஃபைவ் ஃபைவ் ஓ கிளாக் உள்ளவே பார்த்தீங்கன்னா தெருவாசலோ தெளித்து கோலம் போட்டுட்டேன். ஃபைவ் டென் ஃபைவ் ஃபிஃப்டீன்கெல்லாம் வந்து நம்ம தீபத்தையும் ஏற்றிட்டேன், பிரம்ம முகூர்த்த தீபத்தையும். த்ரீ டேஸாக எப்படியோ வெற்றிகரமாக போய்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக செஞ்சிட்டே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே என்னை மோட்டிவேட் பண்ணிக்கிறேன். ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் நம்ம ஒரு விஷயத்த பழகிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு வந்து அப்படியே ஒரு ஹேபிட்டாக மாதிரி மாறிடும். நான் கொஞ்சம் ரொம்ப ஏர்லி மார்னிங் ஒரு த்ரீ அப்படின்றது ஒரு த்ரீ தேர்ட்டின்றது ஓகேவாக இருக்கும். இல்லை ஃபோருன்றது கூட ஓகே தான். ஸோ அந்த மாதிரி எழுந்திரிச்சி நம்மளுடைய ஒர்க்கை பொறுத்து நம்ம எந்திரிச்சிக்கலாம். இப்போ பசங்களுக்கு ஆட்டோன்றது எனக்கு சீக்கிரம் வந்துடும் அப்படின்றதுனால கொஞ்சம் நான் சீக்கிரமாக எழுந்திருக்க மாதிரி இருக்குது. இப்போ அதுவுமே வந்து எனக்கு ஃப்ரைடேக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவுடைய ஸ்பெஷல் கிளாஸ் எல்லாமும் இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் நான் கொஞ்சம் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபோர் ஓ கிளாக் எழுந்திரிச்சேன்னா கூட எனக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் லேட்டாகவே எந்திரிச்சு செய்யலாம். ஏன்னா நம்ம ஒரு விஷயம் நம்மளுக்கு ஹேபிட் ஆகிடுச்சின்னா அது வந்து கொஞ்சம் செட் ஆகாது. இப்போ என்னென்னா ஒரு த்ரீ ஓ கிளாக் அப்படின்போது நமக்கு ரொம்பவே தூக்கம் வந்து குறைவாக இருக்கும். நைட்டு படுக்கிறதுமே பார்த்திங்கன்னா ஒரு நைன் தேர்ட்டி டென்னு கிட்ட ஆகிடுது. கண்டிப்பாக அந்த ஆறு மணி நேரத்துக்கான தூக்கம் நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய உடம்பு நம்மளுக்கு எல்லா வேலைகளுக்குமே சப்போர்ட் பண்ணும் இல்லைங்களா? அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்மளுடைய பிளானிங் பண்ணிக்கணும். ஒரு சில விஷயங்களை நைட்டே பிளான் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கூட காலையில் நம்ம கொஞ்சம் நல்லாவே நேரமாக தூங்கி எழுந்திரிச்சோம் அப்படின்னா நம்ம அந்த வேலைகளையும் செய்ய முடியும். அதே போல் நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ண முடியும். ஸோ நான் இப்படி தான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு இந்த த்ரீ டேஸ் வந்து எதுவுமே வந்து ப்ராப்ளம் இல்லை. ஸோ கரெக்டாக பசங்களோட டைமுக்கும் நான் வந்து டிஃபன் லஞ்சு ரெண்டுமே ப்ரிப்பேர் பண்ணிடுறேன். அதே போல் இதுவுமே பூஜையுமே வந்து அந்த ஃபைவ் ஃபிஃப்டீன் மேக்ஸிமம் அதுதான் ஃபைவ் ஃபிஃப்டீன் ஃபைவ் டுவெண்ட்டிக்குள்ளவே வந்து என்னுடைய பிரம்ம முகூர்த்த தீபத்தையுமே ஏற்றிறேன். ஏன்னா நம்மளுக்கு அந்த டைமிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி அப்படின்றது மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடுச்சுன்னா ஓகே அந்த டைமிங்குள்ளே முடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஓடும். ரொம்ப ஹரிபரியெல்லாம் வேலை செய்யணுன்றது கூட இல்லை. நான் த்ரீ ஓ கிளாக் எழுற தொட்டு ரொம்ப வேகமாக வேலை செய்யல, பொறுமையாக செஞ்சு ரொம்ப அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணிவிட்டு சாமி கும்பிட்றேன். ஸோ அது வந்து ஒரு திருப்தியாகவே இருக்குது.
இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெளியிலையும் வந்து கொஞ்சம் பொழுது விடிஞ்சதுக்கப்புறம் நிலைவாசல் தெளித்து முடிச்சுட்டு உள்ளே எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் போயிருந்தேன். அது முடித்ததுக்கப்புறமா வந்து நம்ம தீபத்தையும் ஏற்றி முடிச்சாச்சு. அடுத்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, வெளியில் மட்டும்தான் தீபம் ஏற்றுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இல்லை, வெளியில் நான் செய்யும் போதே உள்ளவுமே வந்து பூஜை கபோர்டு எனக்கு ரொம்ப சின்னது அப்படின்ற தொட்டு அங்கே எனக்கும் ரொம்ப பெருசாக வந்து செய்கிற வேலையெல்லாம் கிடையாது. அப்படியே பூஜை கபோர்டை வந்து தொடச்சி விட்டுட்டு பூஜை கபோர்டுக்கு நேராக சின்னதாக ஒரு கோலை போட்டு விட்டுட்டு அதே போல் பழைய பூ எல்லாத்தையுமே மாற்றிடுவேன். மாற்றிட்டு அழகாக பூ எல்லாத்தையும் வச்சு முடித்து உள்ளவுமே வந்து காமாட்சி தீபத்தையும் விநாயகர் தீபத்தையும் ஏற்றிப்பேன். ஸோ ரெண்டு இடத்த வெளியிலையும் செஞ்சுட்டு உள்ளவும் செய்வேன். ஃபஸ்ட்டு வெளியில் செஞ்சு முடிச்சுட்டு அடுத்து உள்ளே, அதாவது வேலை பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துலையும் ஈவனாக செஞ்சுருவேன். தீபம் ஏற்றுறதுன்னும் போது மட்டும் வெளியிலேருந்து ஆரம்பித்து உள்ளே எடுத்துகிட்டு போவோம். இதுதான் நம்மளுடைய பழக்கம் இல்லையா? அது மாதிரி வெளியிலேருந்து தீபத்தை ஏற்றிட்டு போய் உள்ளவும் வந்து வழிபாடு செஞ்சுருவேன். வெளியில் வரைக்கும் தான் நான் வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஏன்னா வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்ப லாங்காக போகும். ஸோ அது வந்து பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்குமே போர் அடிக்கும் அப்படின்றதுனால வந்து காமிக்க மாட்டேன். ஆனால் கடைசியாக வந்து பூஜை பண்ணி விளக்கேற்றி இருக்கிறது வரைக்கும் வீடியோஸில் காட்டியிருப்பேன். அதுக்கப்புறமா இன்னொரு சிஸ்டர் வந்து தீபமெல்லாம் ஏற்றி முடித்து சா சாமியெல்லாம் கும்பிட்டுடுறீங்க, அதுக்கப்புறம் மத்தியானம் படுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. கண்டிப்பாக கிடையாது. ரொம்ப உடம்பு டயர்டாக இருக்குன்னும் போது எப்போவாவது ரேராக படுக்கிறது உண்டு. மற்ற நேரத்தில் வந்து படுக்க மாட்டேன். ஏன்னா வந்து வேலைங்க கரெக்டாகவே இருக்கும். இப்போது காலையிலேயே பசங்களுக்கு லஞ்செல்லாம் பேக் பண்ணி முடிச்சுட்டு வீட்டு வேலைகள்லாம் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆரி ஒர்க் பண்ணுறது, இல்லை ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது வேலைங்க அப்படி சொல்லிட்டு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா மத்தியானத்தில் படுத்து எழுந்துட்டோம் அப்படின்னா நைட்டில் தூக்கம் வர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுவேன்னா மேக்ஸிமம் வந்து மத்தியான டைமில் படுக்க மாட்டேன். ஸோ இப்படி தான் வந்து என்னுடைய டே ரொட்டீன் வந்து போகும். இது மாதிரி சேனலில் வந்து வீடியோஸ் கொடுக்குறேன் அப்படின்னா கண்டினியூஸாக வீடியோ கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த வேலைகளோடவே சேர்ந்து நமக்கு வந்து இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணுற வேலை இருக்கும். அடுத்து வந்து வீடியோக்கான வாய்ஸ் ரெக்கார்டிங் வேலை இருக்கும். ஷார்ட்ஸ் ரெடி பண்ணி ஷார்ட்ஸ்க்கான ஒரு சாங் வைக்கிறது. ஸோ இது மாதிரி நம்மளுக்கு டே ஃபுல்லாக வந்து டைம் கரெக்டாக இருக்க மாதிரியே தான் இருக்கும். அதனால் பெருசாக படுக்கணுன்ற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் கூட நமக்கு வராது. இப்போ வீடியோ எடிட் பண்ணுற வேலை இருக்குன்னா கண்டிப்பாக அந்த படுக்கிற மூடு வராது. வீடியோவை எடிட் பண்ணி வந்து நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படின்ற ஒரு என்ன சொல்கிறது ஒரு எதிர்பார்ப்போடவே அந்த வேலைகளை செஞ்சு முடித்து டக்குன்னு அதை வந்து டவுன் இது அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன். ஸோ அதனால் கரெக்டாக இருக்கும் வேலைகள். அதனால் மத்தியான டைமில் வந்து மேக்ஸிமம் படுக்கவே மாட்டேன். வேலையோடு படுக்குவோமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா பசங்களுக்கு வந்து படிக்கிறதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? படித்து முடிச்சுட்டு அவங்க சாப்பிட்டு படுக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா எப்படியோ ஒரு நைன் தேர்ட்டிலேருந்து டென்னுக்குள்ளே ஆகிடும். பிரம்ம முகூர்த்த தீபம் ஆரம்பித்ததுலேருந்து தான் கொஞ்சம் இந்த த்ரீ ஓ கிளாக் அப்படின்றதுனால கொஞ்சம் தூக்கம் கம்மியாக இருக்குது. மற்றபடி நார்மல் டேஸ்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் எந்திரிப்பேன். ஃபைவ் ஓ கிளாக்கே வந்து எனக்கு கரெக்டாக இருக்கும். லன்ச் டிஃபன் ரெண்டுமே பேக் பண்ணுறதுக்கு எனக்கு அந்த டைம் கரெக்டாக இருக்கும். வீடியோவோட நிறைவுக்கு வந்தாச்சு. என்னோட இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.